Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு இந்த சீசன்ல பல பேர் வந்து பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த சீசன் ஸ்டார்டிங்ல இருந்தே மிகப்பெரிய பேசுபொருளான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது சௌந்தர்யாவா இருக்கட்டும், இப்ப பார்த்தோம் அப்படின்னா தற்கொலை அருணுக்கு சொம்பு தூக்கிட்டு அர்ச்சனா பல இடங்கள்ல அவங்களோட பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா அர்ச்சனா ஒரு பீதியை கிளப்பிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் வந்து எனக்கு மிரட்டல் கொடுக்கறாங்க, என் மூஞ்சில ஆசிட் அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவுகள் போடுறாங்க, எனக்கு கொலை மிரட்டல் வருது, இப்படி பண்றவங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணப்பட்ட நிறைய ஸ்கிரீன்ஷாட்டை ஆதாரமா எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க மேல எல்லாமே நான் ஆக்ஷன் எடுக்க போறேன், இந்த பக்கங்களுக்கான அட்மின் மேல சட்டம் பாயும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை எல்லாம் கொடுத்திருக்காங்க. என்னமா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? போன சீசன்ல உனக்கு ஆதரவா நாங்க எல்லாருமே வீடியோ பதிவு பண்ணணும், நான் உள்பட நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் நீ சூப்பரா கேம் ஆடுற அப்படிங்கறதுக்காகலாம் கிடையாது. பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபருக்கு அநியாயம் நடந்துச்சு, அந்த புள்ளி கேங்ல இருந்து யாருமே டைட்டில் வின் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். அதே மாதிரியே வெளியே இருந்து பார்த்துட்டு போன நீயும் செமையா நடிச்ச, புள்ளி கேங்க்கு எதிராக இருக்க மாதிரி நடிச்ச, நியாயம் கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தெல்லாம் கிரியேட் பண்ண. ஆனா உண்மையா பண்ணியா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பட்டவனா அப்ப அவனை வெளியே அனுப்புனது சரிதான் அப்படிங்கிற மாதிரி மாத்தியும் பேசினேன். இருந்தாலும் நாங்க உனக்கு ஆதரவு கொடுத்தது ஒரே ஒரு காரணத்துக்காக தான், அந்த புள்ளி கேங்ல இருக்கிற யாருக்குமே டைட்டில் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். ஆனா நீ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அருண் என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கான் உள்ள. போன சீசன்ல ஒரு புள்ளி கேங்க உன்னை டார்கெட் பண்ணிச்சு அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எதிராக நாங்கெல்லாம் போஸ்ட் போட்டோம். அந்த புள்ளி கேங்க்கு ஆதரவா இருக்கிற பிஆர் டீம் எல்லாருமே எங்களை டார்கெட் பண்ணாங்க. அர்ச்சனா ஒரு புகை வண்டி அப்படிங்கிற மாதிரி நாங்க போடுற வீடியோக்கு கீழேயும் நிறையவே பதிவுகள் வந்துச்சு, நாங்கெல்லாம் கண்டுக்காம போயிட்டோம். ஆனா உன்னை பொறுத்தளவுல நீ பேசாம இருக்கிற வரைக்கும் உனக்கு எதிராக யாரும் போஸ்டும் போடல, எதுவும் போடல. ஆனா இந்த சீசன்ல இருக்கிற போட்டியாளர்களை பத்தி தவறான பதிவுகளை நீ போடும்போதுதான் உனக்கு எதிராக நிறையவே கருத்துக்கள் வருது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்க. உனக்கும் இந்த சீசனுக்கு என்ன சம்பந்தம்? இந்த சீசன்ல முத்துக்குமரனுக்கு எதிராக நீ எதுக்காக பொங்குற? அருண் உன்னோட காதலனா இருக்கட்டும், இல்லைன்னா கணவரா இருக்கட்டும், என்னவா வேணா இருக்கட்டும், அது உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற தனிப்பட்ட விஷயம். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அருண் பண்றது கேவலமான வேலை. தற்குறி மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, அடுத்தவங்களை மார்க் பண்றது, அடுத்தவங்களை இரிட்டேட் பண்றது, அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான எச்ச வேலைகளை அருண் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஆதரவா எவன் பதிவு போட்டாலும் அவனுக்கு கழுவி ஊத்த தான் செய்வாங்க. ஒண்ணு அருணே மாதிரி தற்குறிகள் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்க கூடாது, இல்ல ஒன்ன மாதிரி ஒரு நபர் வந்து இந்த தற்குறிக்கெல்லாம் சொம்பு தூக்கிட்டு வரக்கூடாது. வந்ததுக்கு அப்புறமா குத்துதே கொடையுதே அப்படிங்கிற மாதிரி கத்துனா எதுவுமே பண்றதுக்கு இல்ல. அர்ச்சனா, உன்னோட பேரை மொத்தமா கெடுத்துட்டு போயிடாத. இப்போ முத்துக்குமரனுக்கு ஆதரவா சப்போர்ட் பண்றது எல்லாமே உனக்கு போன சீசன்ல சப்போர்ட் பண்ணவங்க தான். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கேம கேமா பார்த்துட்டு உங்க வேலைகளை பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். கேமையும் பர்சனலையும் கலந்தீங்க அப்படின்னா எல்லாமே நாரி போகும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமா தானேங்க?
அருண் என்னங்க பண்ணிட்டு இருக்கான் Bigg Boss வீட்டுல? ஒரு டாஸ்க் ஒழுங்கா விளையாட தெரியாது, ஒழுங்கா பேச தெரியாது, அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான புல்லிங் வேலையை மட்டும் தான் பாத்துட்டு இருக்கான். அவனுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்துட்டு இப்ப எனக்கு கொலை மிரட்டல் வருது, முத்துவோட ஆதரவாளர்கள் எனக்கு மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவுகளை போடுறது படு கேவலமா இருக்குது அர்ச்சனா அப்படிங்கிறது என்னோட பதிவு. உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.